அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம்.
இந்த பதிவில் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருமணம் சொந்தத்தில் அமையுமா? இது தலைப்பு. இந்த கேள்வி தாய் தந்தைகளுக்கு வரக்கூடிய கேள்வி. தனது பிள்ளைகளுக்கு சொந்தத்தில் வரன் தேடுவதா அல்லது வேறு இடங்களில் வரன் தேடுவதா என்ற கேள்வி வருகிறது. இந்த பதிவிற்கு விளக்கம் சொல்வதற்கு முன்பாக ஒரு ராசி சக்கரத்தை இங்கு காட்டுகிறோம், பாருங்கள். இந்த ராசி சக்கரத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்தால் நட்பு பெறும், பகை பெறும், நீச்சம் பெறும் என்று நீங்களே தெரிந்து கொண்டு இந்த பதிவில் வரக்கூடிய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். சரி, இப்போது ஒரு பெண் ஜாதகத்தை பார்ப்போம். இங்கு தெரிகின்ற இந்த பெண் ஜாதகத்தை பாருங்கள். லக்கணம் மகரமாக வருகிறது. திருமணத்தை அமைத்து தரக்கூடிய ஏழாம் இடம் என்பது கடகராசியாக வருகிறது. பொதுவாக ஒரு பெண்ணிற்கு கணவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் ஆகும். ஆணுக்கு மனைவி என்று சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனாகும். இந்த ஜாதகம் பெண் ஜாதகம் என்பதால் செவ்வாயின் நிலை எவ்வாறு உள்ளது என்றுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் செவ்வாய் சுப பலமாக இருந்து செவ்வாயை சுப கிரகங்கள் பார்த்தால் அந்த பெண்ணிற்கு திருமணம் சொந்தத்தில் அமையும். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறது. இந்த செவ்வாயை சிம்ம ராசியில் இருந்து குரு பார்க்கிறது. இங்கு செவ்வாய் சுப பலமாக இருப்பதாலையும் சுபகிரகமான குரு பார்ப்பதாலும் இந்த பெண்ணிற்கு திருமணம் சொந்தத்தில் அமையும். இந்த ஜாதகத்தில் சனி பகவான் மீன ராசியில் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சனி பகவானும் பத்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறது. சனி பகவான் இங்கு லக்கண சுபராவார். இவர் வக்கரம் அடைந்தால் திருமணத்தை உடனே நடத்தி வைக்கும். வக்கரம் பெறவில்லை என்றால் திருமணத்தை தாமதப்படுத்தி நடத்தி வைக்கும். சரி, இதே பெண்ணிற்கு செவ்வாயும் சனியும் கன்னி ராசியில் இணைந்தே நிற்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கன்னி ராசியின் அதிபதி புதன், அவர் மேச ராசியில் இருக்கிறார் என்றால் சூரியனும் கூடவே அங்கதான் இருப்பார்.
கன்னி ராசியில் செவ்வாய் பகை பெற்று உள்ளது. ஆனால் புதனோடு இணைந்து மேச ராசியில் சூரியன் இருப்பதால் செவ்வாயும் இங்கு வக்ரமடைகிறது. செவ்வாயோடு லக்கண சுபராகிய சனி பகவான் இணைந்து இருப்பதால் இந்த இணைவுக்கும் சொந்தத்தில் தான் திருமணம் அமையும். சரி, மேச ராசியில் இருக்கும் புதன் மீன ராசியில் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். புதன் இங்கு ஒன்பதாம் இடத்து சுபகிரகம். மீன ராசியில் இவர் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெற்ற புதன் செவ்வாயை பார்ப்பதால் திருமணம் சொந்தத்தில் அமையாது.
சரி, இதுவே ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் இந்த ராசி கட்டத்தில் எங்கே இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இந்த ராசி கட்டத்தில் சுக்கிரன் துலா ராசியில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே சூரியனும் இருக்குது என்றால் இங்கு சூரியன் எட்டாம் இடத்து கிரகமாக வருகிறது. சூரியனும் சுக்கிரனும் இங்கு இணைந்தே இருப்பதால் இந்த ஆண்மகனுக்கு சொந்தத்தில் திருமணம் அமையாது. சரி, இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் கன்னி ராசியில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே செவ்வாயும் இணைந்து இருக்கிறார் என்றால் இங்கு செவ்வாய் ஒரு பாபகிரகமாக வருகிறது. கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெற்ற சுக்கிரன் பகையான செவ்வாயோடு இணைந்து இருப்பதால் திருமணம் சொந்தத்தில் அமையாது. சரி, இவருக்கே லக்கணம் கன்னி ராசியாக வந்தால் ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் சுக்கிரனும் சுபகிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகம் இணைந்து ஒரு ராசியில் இருந்தால், அதாவது கும்பராசியில் இருக்கிறார்கள், இணைந்து இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இவருக்கு திருமணம் சொந்தத்தில் அமையும். இப்படித்தான் நாம் ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும்.
இன்னும் ஒரு பொதுவான விதி உள்ளது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவர்கள் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்டாலும் திருமணம் சொந்தத்தில் அமையும். மேலும் லக்கண சுபர் என்று சொல்லக்கூடிய ஒன்னாம் இடத்து கிரகம், ஐந்தாம் இடத்து கிரகம், ஒன்பதாம் இடத்து கிரகங்கள் இவர்களும் ஏழாம் இடத்தோடு சுபபலமாக இருக்க வேண்டும். முக்கியமான விஷயம், சுபபலமாக இணைந்து இருக்க வேண்டும் அல்லது தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் திருமணம் சொந்தத்தில் அமையும்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும் நல்வாழ்த்துக்கள்.